திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறை. தலம் திருமறைக்காடு. பண் பியந்தை காந்தாரம். ராகம் நவரோசு. கோளாறு திருப்பதிகம். நவக்கிரக நாயகனாகிய சிவபெருமானை தொழுவோர்க்கு ஒன்பது கோள்களும் நன்மையே செய்யும் என்று திருஞான சம்பந்த பெருமான் ஆணையிட்டு பாடிய பதிகம். இத்திருப்பதிகத்தை பாடும் அன்பர்களும் கேட்கும் அன்பர்களுக்கும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கி நன்மையே உண்டாகும். திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தகதனால்.
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்படாமை இவை மார்பிலங்க எரிதேறி ஏழை உடனே. பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்தகதனால். ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல். முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தகதனால்.
திருமகள் களைய தூர்தி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறைவோதும் எங்கள் பரம நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தகதனால்.
கொதி ஒரு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்ட நிந்தை மடவாள் தனோடும் விடையேறும் நங்கள் பரம துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்து என் உளமே புகுந்தகதனால்.
வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் என்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலதாடை வரிகோவனத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்தகதனால்.
கோளரி உழுவையோடு கொளையானை கேழல் கொடுநாகமோடு கரடி அளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பில முளை நல் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வனடைவார். ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தகதனால்.
வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியாம் அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட விழிசைதன்று விடை மேலிருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வாழ்மதி வன்னி கொன்றை மதிசூடி வந்து என் உளமே புகுந்தகதனால்.
ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியாம் ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரம சலமகளோடருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தகதனால்.
மலர் மிசையோனுமாலும் மறையோடு தேவர் வருங்காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஒத்தழர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தகதனால்.
புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
தேனமர் பொழில் கொள்ளாலை விலை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகன் நாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன்.
தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வாரானை நமதே. ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வாரானை நமதே.